அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வரைக்கும் சின்ன சின்ன உதவி நீங்கள் எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் உதவி கேட்குறேன்னு யாரும் சங்கடப்பட வேண்டாம். இந்த குட்டி ஈரோடு ஜங்ஷனில் யாரோ வண்டி ஏற்றிருச்சா இல்லை என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, எந்திரிக்க முடியாமல் ஒரு பக்கம் லெக்கே வந்து வெளியே வந்து படுத்திருக்குன்னு ஒருத்தவங்க ரிப்போர்ட் பண்ணாங்க. இப்போ இதை ட்ரஸ்ட்டுக்கு, திருப்பூர் ட்ரஸ்ட்டுக்கு கொண்டு வரணும்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு மட்டும் 2500 ரூவா தேவைப்படுது. கருணை உள்ளம் கொண்டவங்க யாராவது உதவி பண்ண முடிஞ்சால் இந்த குட்டியை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அவங்களே எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஆனால் அவங்க அன்னைக்கு சின்ன குட்டியாக இருந்தது, அதனால் ட்ரெயினில் தூக்கிட்டு வந்துட்டாங்க சாக்கில் போட்டு. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால எடுத்துகிட்டு வர முடியலன்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு தப்பாக நினைக்க வேண்டாம் யாரும். ஹெல்ப் பண்ணுறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ஹெல்ப் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக இந்த குட்டியை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம் ட்ரஸ்ட்டுக்கு. தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள். யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். இந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம். நன்றி, வணக்கம்.